குறிப்பா பாத்தீங்கன்னா கேரளா ஒட்டி முதல்ல அந்த நோய் தாக்குதல் வந்து இப்ப மெல்ல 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 கிழக்கு நோக்கி போய் நாகப்பட்டினத்து வரல போயிட்டு இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா பரிதாபமா இருக்குது தென்னை பார்த்தா. சில இடங்கள் நாங்க பாத்தீங்கன்னா தென்னை வெட்டிக்கிட்டு இருக்காங்க, தோண்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த நோயை கட்டுப்படுத்த தவறினா என்ன ஆகும் இருக்கீங்க? இன்னொரு 6 மாசத்துல ஒரு தேங்காய் விலை 100 தாண்டும். எம்ஆர்கே பன்னீர்செல்வம் வந்து விவசாயத்துறை அமைச்சரா இருக்காரு. இவங்க எல்லாம் இதை பத்தி ஏதாச்சும் சொன்னாங்களா, வாய் திறந்தாங்களா? இல்லையே. அழிவினுடைய விளிம்புல தென்னை நிக்குது. வரும் முன்னர் காவாதான் வாழ்க்கை எரி முன்னர் வைத்தூர் போல கெடும் என சொல்லி இந்த அரசுக்கு நாங்கள் எச்சரிக்கை விடுக்கின்றோம். 1 லிட்டர் பால் கறக்கறதுக்கு என்ன செலவாகுது, இதையெல்லாம் துல்லியமா கணக்கிடுங்க. சரிபாதி லாபமா வச்சு ஒவ்வொரு பணத்துக்கு விலை, ஒவ்வொரு பணத்துக்கு விலை நிர்ணயம் பண்ணுங்க. அதுக்கு பின்னாடி எதுக்கு எங்களை கையேந்த வைக்கிறீங்க?
தென்னை மரத்துக்கான அந்த நோய் பாதிப்புன்றது அதிகரிச்சுட்டு வந்துட்டு இருக்கு இல்லையா? இதற்காக பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு? விவசாயிகளுக்கு உரிய பாதுகாப்புன்றது குடுத்திருக்காங்கய்யா?
அதாவது நாடு சுதந்திரம் அடைஞ்ச போது ஒரு சுமார் ஒரு 30 லட்சம் தென்னை மரங்கள் தான் இருந்திருக்கு தமிழ்நாட்டுல, மிக குறைவு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா 5 கோடிக்கு மேலான தென்னை மரங்கள் இருக்கு. திரும்புன பக்கமெல்லாம் தென்னை. நீங்க தமிழ்நாட்டுல நீலகிரி தவிர எங்க போய் ஒரு குன்று மேல ஏறி நின்னாங்களோ நின்னு பார்த்தாலுமே நாலா பக்கம் பாருங்க தென்னையாவே தெரியும். அந்த அளவுக்கு தென்னை மரங்களுடைய எண்ணிக்கை கூடிட்டு இருக்கு. இன்னைக்கு விவசாயிகளுடைய வாழ்க்கை தரம், வாக்கு சக்தி நெல்லை விட தென்னை நம்பித்தான் அதிகமான விவசாயிகள் இருக்காங்க. ஏன்னா பருவ பயிரை பயிரிட்டு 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 நட்டத்துக்கு ஆளானதனுடைய விளைவு தென்னைக்கு மாறினாங்க. இப்ப என்ன ஆச்சுன்னா தென்னையை வந்து நோய் தாக்க ஆரம்பிச்சிருச்சு. குறிப்பா பாத்தீங்கன்னா கேரளா ஒட்டி முதல்ல அந்த நோய் தாக்குதல் வந்து இப்ப மெல்ல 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 கிழக்கு நோக்கி போய் நாகப்பட்டினத்து வரல போயிட்டு இருக்கு. நாகப்பட்டினத்து பகுதியில் இருக்கக்கூடிய தென்னைகளுக்கு நோய் குறைவா இருக்கு. அதே நேரத்துல கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் இருக்கக்கூடிய தென்னைகளுக்கு நோய் கொஞ்சம் நஞ்சம் அல்ல, ஏராளமான நோய் தாக்குதல். என்னென்ன நோய்னா வெள்ளை ஈக்கள் தாக்குதல். அந்த வெள்ளை ஈக்கள் தாக்குதல் தான் அதிகம். அதனால அந்த பச்சையா இருக்கக்கூடிய இலை பூரா கருப்பா மாறிடுச்சு. அடுத்து பாத்தீங்கன்னா பஞ்ச அசுவினி இருக்குது, வாடல் நோய், தஞ்சாவூர் வாடல் நோய், கேரளா வாடல் நோய். அடுத்து இந்த பென்சிலுடைய நுனி மாதிரி குருத்து சிறுத்து போயிடும், அப்படிப்பட்ட ஒரு நோய். அதுக்கு பின்னாடி அந்த மரத்துல காய்ப்பு இருக்காது, அப்படிப்பட்ட ஒரு நோய். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த இலையை வந்தா சுரண்டி திக்கக்கூடிய கருந்தலை புழு தாக்குதல். அப்புறம் ஸ்லக்ன்னு ஒரு நத்த பூச்சி தாக்குதல், அது பரவாயில்ல அங்கங்க இருக்கு. அதே மாதிரி ஈரியோ பயிர் ஒரு 30-35 வருஷத்துக்கு முன்னாடி வந்தது, அது என்ன போகல, அது அப்படியே தான் இருக்கு. அதே மாதிரி அந்த இலைகள்லாம் மஞ்சளா மாறக்கூடிய ஒரு நோய். இதெல்லாம் பெரும்பாலும் பாத்தீங்கன்னா வைரல் டிசீஸ். இப்படிப்பட்ட நோய் தாக்குதல்னால இப்ப வந்து தேங்காயினுடைய எண்ணிக்கை குறைஞ்சிருச்சு, உருவம் சிறுத்து போச்சு, மேல குறும்பி நிக்கிறது இல்லை, கொட்டிடுது. மேல பாலையில பாத்தீங்கன்னா அது குறும்பியே பிடிக்கிறது இல்லை, உளுந்துருது. இப்ப பாத்தீங்கன்னா பரிதாபமா இருக்குது தென்னை பார்த்தா. சில இடங்கள் நாங்க பாத்தீங்கன்னா தென்னை வெட்டிக்கிட்டு இருக்காங்க, தோண்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து தேங்காய் விலை வந்து கூடி இருக்குது. நீங்க ஒரு 4-5 மாசத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா 1 கிலோ தேங்காய் பருப்பு 90 ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருந்தது. இப்ப வந்து 150 ரூபா வந்துட்டு. இந்த நோயை கட்டுப்படுத்த தவறினா என்ன ஆகும் இருக்கீங்க? இன்னொரு 6 மாசத்துல ஒரு தேங்காய் விலை 100 தாண்டும். தமிழ்நாடு அரசும் சரி, மத்திய அரசும் சரி, தக்க நடவடிக்கை எடுக்கல. தமிழ்நாடு அரசு வேளாண் துறை இருக்கு. தென்னை விவசாயிகள் நல வாரியம்னு ஒரு வாரியம் போட்டாங்க. அந்த வாரியம் 2011 ஆட்சி மாற்றத்துக்கு பின்னாடி கலைக்கப்பட்டது. கலைக்கப்பட்டது புதுப்பிக்கப்படவே இல்லை. 2021 ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதில்ல, அப்போது புதுப்பிச்சிருக்கலாமல்ல, அது இல்லை. அதே மாதிரி தென்னை வளர்ச்சி வாரியம் சொல்லி மத்திய அரசு கிட்ட இருக்குது, வேளாண் துறை இருக்குது. MRK Panneerselvam வந்து விவசாயத்துறை அமைச்சரா இருக்காரு. இவங்க எல்லாம் இதை பத்தி ஏதாச்சும் சொன்னாங்களா, வாய் திறந்தாங்களா? இல்லையே. அழிவனுடைய விளிம்புல தென்னை நிக்குது. இளைதாக முள்மரம் கொள்க, களையுணர் கைகொள்ளும் காழ்த்து விடும். ஒரு சீமை கருவை 2 இலை விட்டதுன்னா புடுங்குனா எளிதா புடுங்கிடலாம். இவ்வளவு உயரம் வளர விட்டு புடுங்குனா முள்ளு கையை குத்ததான் செய்யும். அந்த மாதிரி இப்ப வளர விட்டீங்க. ஆரம்பத்திலேயே முளையிலேயே பார்த்து அதுக்கு களைஞ்சிருக்கணும். களையில வளர விட்டீங்க. இதுக்கு வந்து தீர்வு வந்து பூச்சி மருந்து தீர்வு அல்ல, பூஞ்சால மருந்து தீர்வு அல்ல. அதனால சுற்றுச்சூழல் வெகுவா பாதிக்கப்படும். அதனால ஒரே தீர்வு, எதிரி பூச்சிகளை கண்டறிந்து அவைகளை இனப்பெருக்கம் செய்து ஏவி விடுவதுதான் ஒரு நல்ல தீர்வு, சூழலை பாதிக்காத ஒரு தீர்வு. அதுல வந்து களம் இறங்கி போர்க்கால அடிப்படையில் செயல்பட்டால் மட்டுமே தென்னையை காப்பாற்ற முடியும். இல்லாமல் போனால் இன்னும் 6 மாதத்தில் ஒரு தேங்காய் 100 ரூபாயை தாண்டும். வரும் முன்னர் காவாதான் வாழ்க்கை, எரிமுன்னர் வைத்தூர் போல கெடும் என சொல்லி இந்த அரசுக்கு நாங்கள் எச்சரிக்கை விடுக்கின்றோம்.
இந்த ஆட்சி அமைந்ததிலிருந்து விவசாயிகளுக்கான பாதுகாப்பு என்ன கொடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
யாருமே பாதுகாப்பு கொடுக்கலையே.
ம்.
எங்களுக்கு என்ன கொடுத்திருக்காங்க தெரியுங்களா? இலவசம் கொடுத்திருக்காங்க, மானியம் கொடுத்திருக்காங்க, சலுகை கொடுத்திருக்காங்க, கடன் கொடுத்திருக்காங்க, கடன் தள்ளுபடி, காப்பீடு, நிவாரணம், வருமான வரி விலக்களிப்பு, இப்படி போன்ற பிச்சைகளை தான் கொடுத்திருக்காங்க. எங்களுக்கு மீன்களை தான் கொடுத்திருக்காங்க, தூண்டில கொடுக்கல. விவசாயத்தினுடைய பிரச்சனைக்கு ஒரே தீர்வு என்ன தெரியுங்களா? சம்பள கமிஷன் பரிந்துரையை ஏற்று செயல்படுத்துவதை போல அரசு விவசாய கமிஷன் பரிந்துரையை ஏற்று நடைமுறைப்படுத்துவது மட்டும்தான். ஒரு கண்ணுக்கு வெண்ணெய் வைக்கிறீங்க, மறு கண்ணுக்கு சுண்ணாம்பு வைக்கிறீங்க. இப்ப 8வது சம்பள கமிஷன் பரிந்துரையை வந்து மத்திய அரசு அமைச்சரவை ஏத்துக்கிட்டதல்ல, ஒப்புதல் கொடுத்துட்டாங்கல்ல. என்ன ஆச்சு விவசாய கமிஷன் பரிந்துரை? 2004 போட்டாங்கல்ல, அடுத்த ஆண்டே மன்மோகன் சிங் இருக்கும்போது கொடுத்துட்டார்ல. மன்மோகன் சிங் அப்படியே கடப்புல போட்டாரு. 2014 பிரச்சாரம், மோடி அவங்க உத்தரப்பிரதேசத்துல பிரச்சார கூட்டத்தில் சொன்னாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் விவசாய கமிஷன் பரிந்துரை நடைமுறைப்படுத்தப்படும். இப்போ நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது ஒரு கட்சியோட வாய் திறக்கல, ஒரு கட்சியோட வாய் திறக்கல. அதாவது இது வந்து உண்மையிலேயே அரசியல் அமைப்பு சட்டம் 14 மற்றும் 15வது பிரிவுக்கு எதிரானது. நாங்க என்ன கேட்கிறோம்னா ஒன்னே ஒண்ணு, பட்டறிவு அடிப்படையிலான விலை நிர்ணயம். அரசுகளுக்கு பண்ணை இருக்கு, எல்லா ஆராய்ச்சி அடிப்படையில் நடத்தணும்னு சொல்றீங்க, சாகுபடி செலவு கணக்கிடுறது இல்லைன்னு சொல்றீங்க. பாதி ஆராய்ச்சி அடிப்படையில் நடத்துங்க, எவ்வளவு செலவு வேணாலும் பண்ணுங்க. மீதி பண்ணைய வணிக நோக்கில் நடத்துங்க. அரசு ஊழியர்களை வச்சு சம்பள கமிஷன் பரிந்துரைப்படி அவங்களுக்கு சம்பளம் கொடுத்து நீங்க சாகுபடி செய்யுங்க. ஒரு குவிண்டால் நெல் சாகுபடி செய்யறதுக்கு என்ன செலவாகுது? 1 குவிண்டால் பருத்தி எடுக்க என்ன செலவாகுது? 1 டன் கரும்பு அறுவடை செய்து ஆலைக்கு கொண்டு போகும் வரை ஆகும் செலவு என்ன? 1 லிட்டர் பால் கறக்கறதுக்கு என்ன செலவாகுது? இதையெல்லாம் துல்லியமா கணக்கிடுங்க. சரிபாதி லாபமா வச்சு ஒவ்வொரு பணத்துக்கு விலை, ஒவ்வொரு பணத்துக்கு விலை நிர்ணயம் பண்ணுங்க. அதுக்கு பின்னாடி எதுக்கு எங்களை கையேந்த வைக்கிறீங்க? மலைப்பாதையில பயணிக்கக்கூடிய பயணிகள் குரங்குகளுக்கு தொடர்ந்து உணவு பண்டங்களை எல்லாம் போட்டு போட்டு வந்ததனுடைய விளைவு, இயற்கையாக வனங்களில் உணவை தேடி வந்த குரங்கு வனத்தில் இயற்கையாக உணவு தேடுவதை மறந்து இப்ப மலைப்பாதையில வந்து கையேந்தி நிக்குது. அந்த மாதிரி சுதந்திர இந்தியாவுல எங்களை கையேந்த வச்சுட்டீங்களே. அரசங்காலத்துல அரசன் கூட கையேந்தினேன், விளைச்சல்ல 6ல 1 கையேந்தி வாங்கி ஆட்சி பண்ணேன். வெள்ளைக்கார நாட்டை விட்டு வெளியே போக வரல பிரதான வரி நிலவரி, அந்த நிலவரி வச்சு நிர்வாகம் பண்ணேன். இப்ப நிலவரி ஏக்கருக்கு 2 ரூபா வசூலே பண்றது இல்லை. அதிகாரிகள் கையிலிருந்து போட்டு கட்டிடுறாங்க. எங்களுக்கு ரசீது வேணும்னு போனா 10 ரூபா ரசீதுக்கு 5000 கொண்டா அப்பதான் கொடுப்பேன். ஆக எங்களுடைய அறியாமை தொடர்ந்து அறுவடை பண்ணிட்டாங்க. எது செய்யல, எங்களுடைய அறியாமை நல்லா அறுவடை பண்ணிட்டாங்க. ஒண்ணு சொல்றேன் கேளுங்க, மத்திய அரசு விருது கொடுக்குறாங்கல்ல, பத்ம விருதுகள், பத்ம பூஷன், பத்ம விபூஷன், பத்மஸ்ரீ கொடுக்குறாங்கல்ல, 129 30 பேர்த்து கொடுக்குறீங்கல்ல, அதுல விவசாயத்துறை சாதனையாளர் எத்தனை பேரு?
ம். ம்.
ஒருத்தர் இல்ல 2 பேர். மக்கள் தொகையில எவ்வளவு பேர் இருக்கிறோம்? 60% மேல இருக்கிறோம்ல. அந்த விகிதாச்சார அடிப்படையில் பார்க்கும்போது குறைஞ்சது 50% சாதனையாளர்கள் விவசாயத்துறையிலிருந்து வந்தவங்களாவது இருக்கணும்.
ம்.
இல்லையே. சினிமா துறைன்னு வரும்போது கொடுக்குறீங்களா அள்ளி அள்ளி, சிறந்த நடிகர், சிறந்த நடிகை, துணை நடிகர், துணை நடிகை, உலக நட்சத்திரம், பாடலாசிரியர், ஒளிப்பதிவாளர், கதையாசிரியர், இயக்குனர், தயாரிப்பாளர், இப்படி வரிசை கட்டி கொடுக்குறீங்களே.
ம்.
அதாவது நாடு விவசாய நாடு, விவசாய நாட்டினுடைய முதுகெலும்பு, இஞ்சி கொடுத்தவர் உயிர் கொடுத்தவர். இதுக்கு ஒண்ணும் பெரிய நிதி எல்லாம் ஒண்ணும் கிடையாது. அவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து ஒரு பாராட்டு பட்டம் கொடுக்குறீங்க. அதுக்கு கூட உணவு கொடுத்தவன் தகுதி இல்லையா? அரசியல் கட்சி தலைவர்களை தவிர இருக்காங்கல்ல, இடதுசாரி, நாங்க வலதுசாரி, தேசிய கட்சி, மாநில கட்சி, ஏதாச்சும் ஒரு கட்சி தலைவர் வாய் திறந்திருப்பாங்களா அதை பத்தி? உள்ளொதுக்கீடு, கீழொதுக்கீடு, மேலொதுக்கீடு, சாதி சண்டை உருவாக்குறத நிக்கிறாங்க, சமுதாயத்தை குளவுபடுத்துறத நிக்கிறாங்க. இப்படிப்பட்ட தீய சக்திகள் இருக்கின்ற வரை நாடு வல்லரசாக ஆவதற்குண்டான வாய்ப்பு இல்லவே இல்லை.
தொடர்ந்து பேசும் பல்வேறு தகவலை கொடுத்தமைக்கு நன்றிங்க.